நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய சூப்பரான வீடியோ ஒன்று இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது ஒரு ரசிகர் வந்து தலைவருக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு புகைப்படத்தை வந்து தலைவருக்கு பரிசாக வழங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அதன் பிறகு தலைவர் காரில் வரும்போது எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிகிட்டே வர்றாங்க. அந்த ரசிகர் எப்படியாவது அந்த புகைப்படத்தை தலைவர்கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. தலைவர் பார்க்கும்போது அந்த புகைப்படத்தை நீட்டுறாங்க. தலைவரும் அதை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பட் கூட்டம் அதிகமாக இருந்ததுனால அதை கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு அந்த ரசிகருக்கு ஒரு கணம் பயம் இருந்திருக்கும். பட் தலைவர் வந்து அதை வாங்கிட்டு காருக்குள்ளே வச்சுட்டாங்க. தலைவர் அந்த ஃபோட்டோவை வாங்கின உடனே அந்த ரசிகரோட மனநிலையை பாருங்கள், துள்ளி குதிக்கிறாரு. இதுதான் தலைவரோட குணம். ரசிகர்களை என்றைக்குமே சந்தோஷப்படுத்தி மட்டுமே பார்க்கிறவர் தான் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள். இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் வந்து நிறைய கிஃப்ட் வாங்குவாங்க. பட் அதெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியாது. ரசிகர்கள் கொடுக்குறதெல்லாம் அவ்வளோ பத்திரமா வச்சுருக்க மாட்டாங்க. ஆனால் தலைவரை பொறுத்தவரையும் ரசிகர்கள் என்ன கொடுத்தாலும் அதை வந்து வீட்டில் பத்திரமா வச்சுருக்காங்க. இதை பல தடவை நானே பார்த்துருக்கேன். இது பற்றி நம்ம கூட தனியாக வீடியோவே அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த கிஃப்ட் கொடுத்த ரசிகருக்கு இதை விட ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் வாழ்நாளில் இருக்க முடியாது. அதை அவர் துள்ளி குதிக்கும் விதத்தை வச்சே நம்ம சொல்லலாம்.